வேப்பனஹள்ளி முதல் அரியனப்பள்ளி வரை ஆந்திர மாநில எல்லை வரை ரூபாய் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிகளை மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ஆ சக்கரபாணி அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஊராட்சி ஒன்றியம் வேப்பனஹள்ளி குப்பம் சாலையில் நெடுஞ்சாலைத்துறை, நபார்டு மற்றும் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை பணிகளுக்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ஆ சக்கரபாணி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் ச தினேஷ்குமார், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். அமைச்சர் ஆர் ஆ சக்கரபாணி அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு பொதுமக்கள், விவசாயிகள், மகளிர் பயன்பெறக்கூடிய வகையில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி என அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி வருவதாக, அதன் அடிப்படையில் நேற்று வேப்பனஹள்ளி முதல் அரியனப்பள்ளி வரை சாலை ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று பார் எழுபத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு முதலான முதலீட்டிற்கான மாநிலங்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு உதவி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி ஒன்றிய சாலை இதர மாவட்ட சாலையாக தரம் உயர்த்தி மேம்பாடு செய்வதற்கான பணிகள் துவங்க துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இச்சாலையை வேப்பனப்பள்ளியில் இருந்து அரியனப்பள்ளி வழியாக ஆந்திர மாநில எல்லையை இணைக்கும் முக்கிய சாலையாக உள்ளது. இந்த சாலையை மேம்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகின்றார்கள். பெங்களூர், ஓசூர், சூளகிரி, பேரிக்கை, அத்திமுகம் போன்ற பகுதி மக்கள் ஆந்திர மாநிலம் குப்பம் ரயில் நிலையம் மற்றும் திருப்பதிக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த கிராம சாலை அதிக அளவில் பயன்படுத்துகின்றார்கள். அதே போன்று ஆந்திர மாநில எல்லையான அரியனப்பள்ளி, தலிக்கொட்டூர், கொங்கனப்பள்ளி கூட்டு சாலை பகுதியில் விளையக்கூடிய ராகி, சிறுதானியங்கள், காய்கறிகள் வேப்பனஹள்ளி, சூளகிரி, ஓசூர் பகுதிகளுக்கு நாள்தோறும் எடுத்து செல்லும் விவசாயிகளுக்கும், வேகமாக வளர்ந்து வரும் ஓசூர், சூளகிரி பகுதியில் உள்ள தொழில் நிறுவனங்களுக்கு செல்லும் தொழிலாளர்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் சிரமமின்றி பயணம் மேற்கொள்வதற்கு ஏதுவாக நெடுஞ்சாலைத்துறை மூலமாக நபார்டு மற்றும் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த சாலை பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் சாலை பணிகளையும் தரமாகவும் விரைவாகவும் முடிந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்க நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை ஆர் ஆ சக்கரபாணி அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறி செயற்பொறியாளர் பாலகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ரேணுகா தேவி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி முருகன், வட்டாட்சியர் ரமேஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரேசன், முன்னாள் ஊராட்சி பிரதிநிதிகள் ரகுநாத், சீனிவாசன், கருணாகரன், ஜெயராமன், நாகேஷ், மாதேஸ்வரன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.